அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜசிம்மனின் விஜயபுரி பயணம். இது இளவரசன் ராஜசிம்மனோட நாலாவது வீடியோ. ஏற்கனவே மூணு வீடியோ போட்டிருக்கு. நீங்கள் அதை பார்க்கணுன்னா இந்த ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். ராஜசிம்மன் தன்னுடைய நண்பனின் நோய் தீர்க்க விஜயபுரி சென்று புலிப்பால் எடுத்து வருவதாக வாக்களித்த பின் தான் தங்கியிருந்த மாளிகைக்கு திரும்பி தொலைதூர பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தான். தன்னிடமிருந்த சிறந்த ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டான். அதை பார்த்து கொண்டிருந்த எழிலரசி ராஜசிம்மனை நோக்கி, எங்கே புறப்படுகிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு ராஜசிம்மன், மன்னன் அபாயகரமான நோயால் பீடிக்கப்பட்டிருக்கிறான். விஜயபுரி நாட்டில் உள்ள ஒரு ஆற்றங்கரையில் வசிக்கும் ஒரு பெண் புலியின் பாலை குடித்தால்தான் மன்னனுக்கு நோய் தீருமாம். அதனால் என் நண்பனுக்காக நான் போய் அதை எடுத்து வரப்போகிறேன் என்றான். மன்னன் தன் கணவனை அனுப்புவதற்காக தான் இந்த புலிப்பால் நாடகம் நடத்துகிறானோ என்று எழிலரசி நினைத்தாள். ஆனால் தான் சொன்னால் அது எடுபடாது என்று எண்ணியவளால் தன் கைக்குட்டியை எடுத்து ராஜசிம்மனிடம் கொடுத்தாள். இந்த கைக்குட்டியை எப்பொழுதும் நீங்கள் உங்களிடம் வைத்திருங்கள், மரணத்திலிருந்து இது உங்களை காப்பாற்றும் என்று அவனிடம் கூறினாள். அந்த பெண் புலி உங்கள் மீது பாய வரும்போது இந்த கைக்குட்டியை எடுத்து வீசி காட்டுங்கள். உடனே புலி சாந்தமடைந்து சாதுவாகிவிடும். நீங்கள் அதனிடம் பால் கறந்து கொள்ள அனுமதிக்கும். அந்த புலிக்கு என்னை தெரியும், என் வீட்டில்தான் வளர்ந்தது அது என்றாள். மஞ்சள் பூக்கள் பின்னப்பட்ட அந்த கைக்குட்டையை ராஜசிம்மன் எடுத்து வைத்து கொண்டான். குதிரைக்கு சேணமிட்டு எழிலரசியிடம் பாதுகாக்க இருக்கும்படி கூறிவிட்டு விடை பெற்று கொண்டு குதிரை மீது ஏறி விஜயபுரி நாட்டை நோக்கி பயணம் செய்தான். அவனுடைய குதிரை பாய்ந்தோடத் தொடங்கியது. அவன் குன்றுகளையும் மலைகளையும் ஆறுகளையும் ஏரிகளையும் மணல் வெளிகளையும் கடந்து விரைந்து சென்றான். சீக்கிரமாக தன் மனைவியிடம் திரும்பி வர வேண்டும் என்று நினைத்த அவன் பகலில் உணவருந்தவோ இரவில் தூங்கவோ நிற்காமல் வேகமாக சென்றான். இதை இவ்வாறு பல நாட்கள் பயணம் செய்தான். கடைசியாக ஒரு கடலை போல அகலமாக இருந்த ஒரு ஆற்றை அடைந்தான். அங்கேதான் அந்த பெரும் கொடும் புலியும் அதன் குட்டிகளும் வசித்து வந்தன. அவன் அவ்விடத்தை அடைய நூறு அடி இருக்கும்போது புலி அவனை அறிந்து கொண்டு அவனை நோக்கி பாய்ந்தோடி வந்தது. ஆனால் இளவரசன் மின்னல் வேகத்தில் தன் மனைவி எழிலரசி கொடுத்த கைக்குட்டையை எடுத்து தலைக்கு மேல் வீசி காட்டினான். அதை கண்டதும் புலி தனது சீற்ற கூச்சலை நிறுத்திவிட்டு அப்படியே நின்றது. இளவரசனே, இந்த கைக்குட்டை உனக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று அது கேட்டது. என் மனைவி எனக்கு தந்தது இது என்று இளவரசன் பதிலளித்தான்.
ஆமாம், நீ ஏன் இங்கே வந்தாய் என்று புலி அவனை மேலும் கேட்டது. எனது நண்பன் அபாயகரமான நோயால் பீடிக்கப்பட்டு இருக்கிறான். அவனுக்கு உன்னுடைய பாலில் கொஞ்சம் கறந்து வருமாறு என்னை உத்தரவிட்டிருக்கிறான் என்று சொன்னான். அப்படியானால் சீக்கிரமாய் குதிரையை விட்டு இறங்கி வந்து என்னிடம் பாலை கறந்து கொள், உன்னுடைய குடுவையில் நிரப்பிக்கொள் என்று புலி கூறிற்று. இளவரசன் ராஜசிம்மன் குதிரையை விட்டு இறங்கி வந்து புலியிடம் பால் கறந்தான். தன் குடுவை நிரம்பியதும் அதை தன் குதிரையின் சேண இருக்கையுடன் வைத்து கட்டிவிட்டு புலிக்கு நன்றி தெரிவித்தான். அது தன் குட்டிகளுடன் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டுமென வாழ்த்தினான். புலியும் இதே போலவே நானும் உன்னை வாழ்த்துகிறேன் என்று கூறியதுடன், நீ உன் மனைவியிடம் பத்திரமாக திரும்பி செல்ல வேண்டும், உன் நண்பனும் நலமடைய வேண்டும் என்று வாழ்த்திற்று. இவ்வாறு வாழ்த்திவிட்டு புலி தன் குட்டிகளிடம் திரும்பி போயிற்று. இளவரசர் ராஜசிம்மன் தன் குதிரை மீது தாவி ஏறி தன் தன் நண்பன் நாட்டை நோக்கி புறப்பட்டான். அரண்மனைக்கு வந்து சேர்ந்ததும் பால் நிரம்பிய குடுவையை எடுத்துக்கொண்டு மன்னனிடம் சென்றான். அவனை பார்த்ததும் திகைப்புற்றுவிட்ட மன்னன் பேசாமல் பாலை வாங்கி ஒரு வாய் குடித்துவிட்டு ராஜசிம்மனின் கையை பிடித்து கொண்டு, உனக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை, இப்பொழுதுதான் எனக்கு உடம்பு நல்லபடி ஆகியிருக்கிறது என்பதற்கு மேல் அவனால் ஒன்றும் கூற முடியவில்லை. இளவரசனை சென்று ஓய்வெடுக்கும்படி கூறிவிட்டு அவசரமாக தனது அமைச்சர்களையும் ஆலோசகர்களையும் கூப்பிட்டான். எனது தலைமை ஆலோசகர் எனக்கு சிறந்த ஆலோசனையை தான் அளித்தார். ஆனால் அது எனக்கு பயன்படவில்லை. அந்த புலி அவனை கொன்றுவிடும் என்று நினைத்தோம். ஆனால் அவன் அதனிடம் பாலை கறந்து கொண்டு நல்லபடியாக திரும்பி வந்துவிட்டான். திரும்பி வர முடியாதபடி அவனுக்கு வேறு என்ன வேலை தரலாம் என்று சொல்லுங்கள் என்றான். அமைச்சர்களும் ஆலோசகர்களும் ஆழ்ந்து சிந்தனை செய்து பார்த்தனர். என்ன செய்யலாம் என்று மண்டையை உடைத்து கொண்டனர். ஆனால் அவர்களுக்கு ஆலோசனை எதுவும் தோன்றவில்லை. பேசாமல் மௌனமாக இருந்தனர். பிறகு தலைமை ஆலோசகர் மெதுவாக எழுந்து நின்றார். எல்லோரும் அவர் என்ன சொல்லப் போகிறாரோ என்று ஆவலுடன் அவரையே நோக்கினர். இளவரசன் மடிந்து விடுவான் என்று நினைத்தோம். அந்த கொடூர புலியிடமிருந்து அவன் தப்பி விட்டான், இறக்காமல் திரும்பி வந்து விட்டான் என்று பேசாமல் ஆரம்பித்தார். இதன் பொருள் என்ன? அவன் அதிக திறமையும் எல்லா வழிவகையும் அறிந்தவனாக இருக்கிறான். ஆகையால் இதைவிட கடுமையான வேலையை அவனுக்கு தர வேண்டும் என்றார். உடனே தலைமை அமைச்சர் எழுந்து, நாம் அரண்மனை வைத்தியரை கொண்டுதான் இதை செய்ய முடியும் என்றார். எல்லோரும் உடனே என்ன என்ன என்று கேட்டார்கள். வேந்தன் முன்னை விட அதிகமாக நோயில் பாதிக்கப்பட்டதாக நடிக்க வேண்டும். அதற்கு பறவைப்பால் தான் சரியான தீர்வு என்று கூற செய்ய வேண்டும். என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். தலைமை அமைச்சர் சரியான ஆலோசனை தான் கூறியிருக்கிறார். அவ்வாறு தான் நாம் செய்ய வேண்டும் என்று எல்லோரும் உடன்பாடு தெரிவித்தனர்.
மன்னன் மகிழ்ச்சியடைந்தான். இளவரசனால் பறவை பால் கொண்டு வர முடியாமல் அலைந்து திரிவான். அதற்குள் நாம் எழிலரசி மனதை மாற்றிவிடலாம் என்று நினைத்தான். அடுத்த நாள் முதல் மீண்டும் கடும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகிவிட்டதாக பாசாங்கு செய்தான். இளவரசனை மீண்டும் கூப்பிட்டு அனுப்பினான். அவனை பார்த்ததும் முக்கியம் முனகியுமாறு, மீண்டும் நான் படுக்கையில் படுத்துவிட்டேன், நோய் அதிகமாகிவிட்டது அதை என்று வருத்தமான குரலில் சொன்னான். அதை கண்டு நடிப்பு என்று அறியாமல் வருந்திய ராஜசிம்மன், இதற்கு என்னதான் தீர்வு நண்பனே என்று கேட்டான். என்ன சொல்வேன், எப்படி சொல்வேன் என்று கண்ணீர் சிந்தினான் மன்னன். பரவாயில்லை நண்பரே, என்னிடம் சொல்லுங்கள், என்னால் முடிந்த அளவு உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றான் ராஜசிம்மன். இதற்கு பறவை பால் தான் ஒரே தீர்வாம். ஆனால் அதை எதற்கு எனக்காக யார் எடுத்து வருவார்கள் என்று வருத்தத்துடன் கூறினான். கவலைப்படாதீர்கள் நண்பரே, நான் உங்களுக்காக முயற்சி செய்கிறேன் என்று கூறி ராஜசிம்மன் உள்ளே வருவதை பார்த்த எழிலரசி அவனை நோக்கி, நாம் என்று நம் நாடு திரும்ப போகிறோம் என்று கேட்டாள். நாம் அதை பற்றி பேசலாம் என்றுதான் மன்னனை பார்க்க போனேன். ஆனால் அவன் முன்னை விட அதிகமாக நோயால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறான். அதனால் அதை பற்றி பிறகு யோசிப்போம் என்று கூறி மீண்டும் ஆழ்ந்த யோசனையில் ஆழ்ந்தான். அதை கண்ட எழிலரசி அவனிடம், என்ன மிகவும் யோசனையில் இருக்கிறீர்கள், என்ன விஷயம் என்று கேட்டாள். ஒன்றுமில்லை, மன்னனுடைய இந்த நோய்க்கு ஒரே தீர்வு பறவை பாலாம். அவனுக்காக நான் இதை எடுத்து வருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறேன். ஆனால் அது எங்கு கிடைக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. உனக்கு அதை பற்றி ஏதாவது தெரிந்தால் எனக்கு சொல்லேன் என்று கேட்டான். எழிலரசி உடனே புரிந்து கொண்டாள். தன் கணவனை தன்னிடமிருந்து பிரிப்பதற்காகவே மன்னன் இப்படி நாடகமாடுகிறான் என்று. ஆனால் அதை சொன்னால் ராஜசிம்மன் கோபித்துக் கொள்ளக்கூடும் என்று அஞ்சினாள். அதனால் அவனிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று நம்பிக்கை இருந்ததால் ஒன்றும் பேசவில்லை. இளவரசனை நோக்கி, எனக்கு தெரியாது, ஆனால் இங்கிருந்து இருநூறு காத தூரத்தில் உள்ள மேக நாட்டின் அருகில் உள்ள கிராமத்தில் வசிக்கும் என் தாயின் சகோதரிக்கு தெரிந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவர்களிடம் ஒரு மந்திர கண்ணாடி இருக்கிறது. அதன் மூலம் கேட்டு சொல்வார்கள். இந்த உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் அதற்கு தெரியாமல் இருக்காது என்று சொல்லிவிட்டு தன் கையில் இருந்த ஒரு மோதிரத்தை கழற்றி கொடுத்தாள். பிறகு நூற்கண்டு ஒன்றை கொடுத்து, மேகநாட்டை தாண்டியவுடன் இந்த நூல்கண்டை கீழே போட்டால் அது என் பெரியம்மா வீட்டிற்கு வழிகாட்டும் என்றார். எல்லாவற்றையும் வாங்கி கொண்ட ராஜசிம்மன் மேகநாட்டை நோக்கி தன் பயணத்தை தொடங்கினான். மேகநாடு மிகவும் செல்வ செழிப்பு மிக்க நாடாகும். அதன் பக்கத்தில் இருந்த அடர்ந்த காட்டினுள் ஒரு பூதம் வசித்து வந்தது. அது பல காலமாக பூமியின் அடியில் ஒரு குழி தோண்டி படுத்துறங்கிற்று. அதனால் மக்களுக்கு அதை பற்றி தெரியாமலேயே இருந்தது. ஆனால் அதற்கு இப்போது திடீரென்று விழிப்பு வந்தது. விழித்ததும் பூமியை பிளந்து கொண்டு மேலே வந்து நாட்டினுள் பிரவேசித்தது. அதை கண்ட மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அது எல்லோர் காதிலும் விழும்படி கத்தி அறிவித்தது. மாந்தர்களே, ஆடவர்களே, பெண்டீர்களே, முதியோர்களே, இளைஞர்களே, எல்லோரும் எனக்கு கப்பம் கொண்டு வந்து கட்ட வேண்டும். ஒருவர் பசுவையும் ஒருவர் ஆட்டையும் மூன்றாம் ஒரு பன்றியையும் எனக்கு தினமும் ஏதாவது கொண்டு வந்து தர வேண்டும். இப்படி செய்க செய்பவர்கள் மட்டுமே உயிர் வாழ முடியும். செய்யாதவர்கள் எவரும் மாளவே வேண்டும். அவரை நான் பிடித்து விழுங்கி விடுவேன் என்றது. இதை கேட்டு மக்கள் அரண்டு போய் பூதம் அறிவித்தபடி நாள் தவறாமல் அதற்கு கப்பம் கட்ட தொடங்கினர். பூதம் தினமும் வயிறு புடைக்க விழுங்கி கொண்டு உல்லாசமாக இருந்தது. இப்படியே கப்பம் செலுத்தி வந்தார்கள் மக்கள். எல்லாவற்றையும் இழந்து பூதத்துக்கு எடுத்து செல்ல எதுவும் கையில் இல்லாத ஒரு நாள் வந்தது. கப்பம் வராமல் போனதும் பூதம் கிராமம் கிராமமாய் ஓடி சென்று அகப்பட்டோரை பிடித்து தனது உறைவிடத்துக்கு தூக்கி வந்து சாப்பிட ஆரம்பித்தது. மக்கள் கதிகலங்கி போய் அழுது புலம்பினர். இந்த கொடூர பூதத்திடமிருந்து தம்மை வ விடுவித்து கொள்ளும் வழி தெரியாமல் தவித்தனர். அப்பொழுதுதான் ராஜசிம்மன் அப்பகுதிக்கு வந்து சேர்ந்தான். மக்கள் எல்லோரும் கலங்கி தவிப்பதையும் கையை பிசைந்து கொண்டு அழுது புலம்புவதையும் அவன் கண்டான். என்ன ஆயிற்று மக்களே, ஏன் இப்படி நீங்கள் கலங்கி கண்ணீர் விடுகிறீர்கள் என்று கேட்டான். மக்கள் அவனிடம் வந்து தங்களது இன்னலை சொன்னார்கள். ராஜசிம்மன் அவர்களுக்கு ஆறுதல் கூறினான். கவலைப்படாதீர்கள், நீங்கள் அஞ்சவும் வேண்டாம். இந்த பூதத்திடமிருந்து நான் உங்களை காப்பாற்ற முயற்சிக்கிறேன் என்றான். கனமான குறுந்தடி ஒன்றை எடுத்துக்கொண்டு அவன் அந்த பூதம் வசித்து வந்த காட்டிற்கு சென்றான். அவனை பார்த்ததும் பூதம் தனது பச்சை நிற குண்டு விழிகளை உருட்டியவாறு குறுந்தடியை எடுத்துக்கொண்டு இங்கு ஏன் வந்திருக்கிறாய் என்று கேட்டது. உன்னை நைய புடைப்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன் என்று ராஜசிம்மன் பதிலளித்தான். ஓஹோ, நீ பெரிய தைரியசாலிதான் என்று பூதம் அவனை ஏளனம் செய்தது. உன்னால் ஓடி முடிகிற போதே வேகமாக ஓடிவிடு. நான் ஒரு தரம் ஊ என்று கத்தினால் இங்கிருந்து மூன்று காதத்திற்கு அப்பால் போய் விழுவாய் நீ என்றது. ராஜசிம்மன் சிரித்தான். கேட்டு பூதமே, போதும் நிறுத்து. யாரிடம் பூச்சாண்டி காட்டுகிறாய்? உன்னை விட எத்தனையோ பெரிய பூதங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். நான் யார் என்று உனக்கு தெரியாது. யாரால் பலமாய் ஊத முடிகிறது என்று பார்ப்போம் வா. நீ முதலில் ஊது என்று அதனிடம் சவால் விட்டான். உடனே பூதம் பலமாய் ஊதிற்று. மரங்களிலிருந்து இலைகள் பொல பொலவென்று உதிர்ந்தன. ராஜசிம்மனும் தடுமாறி தன் முழங்காலை ஊன்றி தன்னை கொள்ளும்படி ஊதிற்று. ஓ, என்ன பெரிதாக ஊதிவிட்டாய் நீ, பூனையும் கூட விழுந்து விழுந்து சிரிக்குமே என்று கூவியவாறு ராஜசிம்மன் துள்ளி எழுந்து நின்றான். இப்பொழுது நான் ஊதுகிறேன் பார். முதலில் துணியை எடுத்து உன் கண்களை கட்டிக்கொள், இல்லையெனில் உன் விழிகள் இரண்டும் பிதுங்கி வெளியே விழுந்துவிடும் என்று சொன்னான் ராஜசிம்மன். பூதம் துணியை எடுத்து தன் கண்களை கட்டி கொண்டது. உடனே ராஜசிம்மன் அதன் முன்னால் சென்று தன் குறுந்தடியால் அதன் தலையில் ஓங்கி மடார் என்று அடித்தான். அந்த முட்டாள் பூதத்திற்கு பொறி கலங்கிவிட்டது. அதன் கண்களிலிருந்து தீப்பொறிகள் சிதறி விழுந்தன. என்னை விட பலமானவனா நீ? சரிவா, மீண்டும் முயன்று பார்ப்போம் என்றது. இப்பொழுது சீக்கிரமாய் யார் பாறையை நொறுக்குகிறோம் என்று பார்க்கலாம் என்றது பூதம். பிறகு ஒரு பெரிய பாறையை தன் பாதங்களால் அழுத்தியதும் அது பொல பொலவென்று நொறுங்கி மேகங்களை நோக்கி புழுதி பறந்தது. இது ஒரு பெரிய காரியமாக்கும் என்று கைகொட்டி ராஜசிம்மன் சிரித்துவிட்டு, இதை விட பாறையிலிருந்து நீர் வழிந்து ஓடும்படி உன்னால் அழுத்தி பிசைய முடிகிறதா என்று பார்ப்போம் வா என்றான். இதை கேட்டதும் பூதம் பயந்து போய்விட்டது. தன்னை விட ராஜசிம்மன் தான் பலசாலி என்பதாய் அதை நினைக்கத் தொடங்கிற்று. ராஜசிம்மனின் கையில் இருந்த தடி சாதாரண தடி இல்லை என்று நினைத்தவாறு, சரி சரி, நீ எது வேண்டுமானாலும் கேள், அதை தருகிறேன் என்று கூறிற்று. எனக்கு வேண்டியது ஒன்றும் இல்லை, ஏனென்றால் என் வீட்டில் எனக்கு வேண்டியவை யாவும் இருக்கின்றன. உன்னிடம் இருக்கக்கூடியதை காட்டிலும் அதிகமானவை என்னிடம் இருக்கின்றன என்றான் ராஜசிம்மன். நீ சொல்வது உண்மைதானா என்று சந்தேகம் துணிக்கு கேட்டது பூதம். உனக்கு சந்தேகம் இருந்தால் என் நேரிலேயே என் வீட்டுக்கு வந்து பாரேன் என்றான் ராஜசிம்மன். பூதமும் ஒத்துக்கொண்டது. ஆகவே அவர்கள் இருவரும் அந்த ஊரை நோக்கி செல்ல ஆரம்பித்தனர். பூதத்திற்கு பசி வந்துவிட்டது. காட்டின் ஓரத்தில் மந்தையாய் காளைகள் மேய்ந்து கொண்டிருப்பதை பார்த்த பூதம், நீ போய் ஒரு காளையை பிடித்து வா, இருவரும் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு பிறகு உன் வீட்டிற்கு போகலாம் என்று ராஜசிம்மனிடம் கூறியது. ராஜசிம்மன் நடந்து சென்று காளையை பிடிக்காமல் அங்கே மரங்கள் இருந்த பட்டையை நீக்கி நார் உரிக்க முற்பட்டான். பூதம் நெடுநேரம் காத்திருந்து பார்த்துவிட்டு ராஜசிம்மனை தேடிக்கொண்டு வந்தது. இவ்வளவு நேரமாக என்ன செய்கிறாய் என்று அவனை கேட்டது. மரங்களிலிருந்து நார் உரிக்கிறேன், தெரியவில்லையா என்றான் ராஜசிம்மன். நாரா, எதற்காக என்று கேட்டது பூதம். நாம் சாப்பிட ஐந்து காளைகளை பிடித்து வருவதற்காக நார் தயாரிக்க வேண்டுமே என்றான் ராஜசிம்மன்.
இதை கேட்டதும் துணுக்குற்ற பூதம் சமாளித்தவாறு, நமக்கு எதற்கு ஐந்து காளைகள், ஒன்றே போதுமே என்றது. இவ்வாறு கூறிய பூதம் ஒரு காளையின் கழுத்தை பிடித்து அதை ராஜசிம்மன் அருகே இழுத்து வந்தது. காளையை வேக வைக்க நீ போய் ஒரு பெரிய மரத்தை முறித்து எடுத்து வா என்று ராஜசிம்மனிடம் கூறியது பூதம். உடனே ராஜசிம்மன் ஒரு பெரிய மரத்தின் அடியில் போய் உட்கார்ந்து கொண்டான். பூதம் நெடுநேரம் காத்திருந்தது. பிறகு பொறுமையை இழந்து அவனை தேடிக்கொண்டு வந்தது. இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. பத்து பனிரெண்டு மரங்கள் தேவைப்படுமே, அதில் எந்த மரங்கள் தடித்தவை என்று பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறேன் என்றான். பத்து பன்னிரெண்டு மரங்கள் எது நமக்கு எதற்கு, ஒரு மரம் போதுமே என்று கூறியவாறு பூதம் ஒரு பெரிய மரத்தை பிடுங்கி எடுத்துக்கொண்டு தீ மூட்டி காளையை வேக வைக்க தொடங்கியது. பிறகு வெந்ததும் ராஜசிம்மனையும் சாப்பிட அழைத்தது. ஆனால் ராஜசிம்மன் மறுத்துவிட்டு, இது எனக்கு பத்தாது, நான் ஊருக்கு சென்று சாப்பிட்டுக் கொள்வேன் என்றான். ராஜசிம்மன் அப்பகுதி மக்களிடம் தான் பூதத்தை சாகடிப்பதில் ஏதாவது அவர்களுடைய உதவி தேவைப்படுவதாக இருந்தால் நெருப்பு மூலமாக அவர்களுக்கு தெரிவிப்பதாகவும் அப்போது அவர்கள் அவர்களிடம் உள்ள ஆயுதங்களுடன் வர வேண்டும் என்றும் கூறியிருந்தான். பூதம் காளையை சாப்பிட்டு முடித்ததும் வாயை துடைத்து கொண்டு செல்லலாமா என்று கேட்டது. அதற்கு ராஜசிம்மன் பதில் ஒன்றும் கூறாமல் அருகில் இருந்த இலைகளையும் மரத்துண்டுகளையும் சேகரித்து அந்த தேவையை தீயில் போடலானான். உடனே பூதத்திற்கு சந்தேகம் வந்துவிட்டது. சாப்பிட்டு தான் முடித்தாகிவிட்டதே, இப்பொழுது ஏன் தேவையை மூட்டுகிறாய் என்று கேட்டது. ராஜசிம்மன் பதில் கூறாமல் மேலும் தீயை மூட்டினான். அதற்குள் நெருப்பை கண்ட அப்பகுதி மக்கள் கையில் இருந்த ஆயுதங்களுடன் ஓ என்று கத்தியவாறு அந்த நெருப்பை நோக்கி ஓடி வந்தனர். திடீரெழுந்த பெ எழுந்த பெரும் கூச்சலால் கலவரமடைந்த பூதம் ராஜசிம்மனை நோக்கி என்ன சத்தம் என்று கேட்டது. ஒன்றுமில்லை, என் மக்கள் சாப்பிடுவதற்காக உன்னை அழைத்து வருவதாக சொல்லியிருந்தேன். இப்பொழுது நீ காளை மே மாட்டை வேறு உண்டு விட்டதால் உன்னுடைய கறி மிகவும் ருசியாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய பசி அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் உன்னை சாப்பிட ஓடி ஓடி வருகின்றனர் என்றான். அதை கேட்டதும் பூதம் பயந்து நடுங்கியவாறு மீண்டும் காட்டை நோக்கி ஓடத் தொடங்கியது. ஓடிய வேகத்தில் கவனிக்காமல் சதுப்பு நிலத்தில் காலை வைத்து விட்டது. பிறகு அதனுள்ளேயே மூழ்கி மடிந்து போனது. அதை கண்ட மக்கள் ஆர்ப்பரித்தனர். ராஜசிம்மனை தலையில் வைத்துக்கொண்டு கொண்டாடினர். தங்களால் இயன்ற பரிசு பொருட்களை அவனுக்கு கொடுத்து மகிழ்ந்தனர். அவர்களிடம் விடை பெற்று கொண்டு ராஜசிம்மன் தன் பயணத்தை தொடர்ந்தான். நாமும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.